எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காருண்யா ப்ளஸ் சாரி வெறும் காருண்யா சனிக்கிழமை கேரளா லாட்டரி கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் டிஜிட் ஃபாலோஅப் நம்பர், ஏன்னா நம்ம கணிப்பை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, நான் கேப் விட்டு போட்டு எல்லா நாளுமே வந்து இட்டு கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு நம்ம போடக்கூடிய follow up number part two வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபாலோஅப் நம்பர் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது டேட்டு பீரியடோடு அதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பேன், எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் ஃபாலோஅப் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. பழைய நண்பர்கள், ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு பெல் ஐக்கானோ இல்லை ஆல் பட்டனோ கொடுக்காம இருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. இல்லாட்டி அட்லீஸ்ட் ஃபாலோ பண்ணியிருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோன்னுட்டு நான் கவுண்ட்டில் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட அவ்வளோ மெசேஜ் வருமா, கமெண்டு உங்கள்கிட்டேருந்து வருமான்றது எனக்கு தெரில. இருந்தாலும் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக நான் கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தெரியப்படுத்துங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு சிம்பிள்ஸ் உங்களுக்கு டைப் பண்ண வரல அப்படின்னா ஏதோ ஒரு சிம்பிள்ஸ் மூலமாகவும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அப்படி கமெண்டும் பண்ண தெரில, எதுவுமே வந்து லெட்டர் போஸ்ட் பண்ண தெரில அப்படின்னும் போது ஜஸ்ட்டு லைக் பண்ணி உங்களோட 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 கருத்தை வந்து தெரிவிங்க, பண்ணியிருக்கோம் அப்படின்னுட்டு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பார்ட் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஸோ பார்ட் ஒனில் வந்து நான் ஃபாலோஅப் நம்பர் கொடுத்துருப்பேன், அதனால் பார்ட் டூவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ட் டூவில் பார்ட் ஒனில் சில விஷயம்லாம் சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம என்ன கொடுத்தோம் அப்படின்றத பார்த்துடலாம். நேற்று வந்து ஒரு first class mass double hit ஆகிருக்கும். ஓகேங்களா? First class mass double hit ஆகிருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து நான் ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்த எண்ணே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்த எண்ணே வந்து ஐம்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு. ஸோ இந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்றது டாப்பாக வந்து செவன் செவன் ஃபைவ், அதனால் top class hit. So four டியுமே வந்து பார்த்திங்கன்னா பவர் தான். ஓகேங்களா? இதை வந்து நான் இதுக்கு போன மாதம் கொடுத்த five five seven seven two follow up அப்படியே திரும்பி வந்திருக்கு two seven seven five. So அதனால தான் சொல்கிறேன் ஃபாலோஅப் நம்பருக்கான பவர் இருக்குது. ஸோ அந்த பவரை யூஸ் பண்ணி நீங்கள் அதை கரெக்டான முறையில் அந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. புதுசாக பார்க்குறீங்களா நீங்கள்? இப்போ நம் இப்போ தான் நம்ம வீடியோ யாரோ உங்களுக்கு ஷேர் பண்ணி நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா, இல்லை நோட்டிஃபிகேஷனில் வந்து புதுசாக பார்க்குறீங்களா, கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ஏழு வந்து மாசிட் நேற்று சொல்லியே கொடுத்தேன். ரெண்டு போர்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறேன். நாளையிலேருந்து நான் வந்து சிங்கிள் போர்டாக மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் டபுள் போர்டு கொடுத்தோம்.
அப்புறம் ஃபஸ்ட்லாம் வந்து சிங்கிள் ஷாட் இப்போ ஏழு கொடுத்துருந்தா பவரில் ரெண்டுன்னு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஏழு கொடுத்துருந்தா பவரில் ரெண்டு. ஆனால் நேற்று வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆறு அண்ட் ஏழுன்னு கொடுத்தோம். ஸோ த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ்டேக்கு மிஸ் ஆயிடுச்சு, ஃபோர் செவன் ஃபைவ். இதுக்கு தான் வந்து அந்த நான் கெஸ்ஸிங் வீடியோவில் ஒரு ட்ரிக்ஸுன்னு போட்டிருந்தேன்ல, அதை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ண வேண்டாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொன்னேன். நேற்று வந்து நிறைய பேர் சொன்னாங்க, வின்னிங் கொடுத்துட்டா நாங்கள் உதவி பண்ணுறோம், வின்னிங் கொடுங்க ஃபஸ்ட்டு உதவி பண்ணுறோம், வின்னிங் கொடுங்க. அப்புறம் நிறைய ராங் கமாண்டு, உனக்கு ஒரு வேலை இல்லையா, அது இல்லையா. எனக்கு வேலை இல்லைன்றதால தான் வந்து நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டு கேட்குறேன். அதை ஃபஸ்ட்டு மெயினில் ஏற்றிக்கிங்க. ஸோ என்னால் வந்து வின்னிங் எடுத்து கொடுக்க முடியும், அதை பயன்படுத்திக்க முடியாதுன்ற விஷயத்த நான் வந்து கெஸ்ஸிங் எடுக்கிறேன். ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து வீடியோ போடுறேன், அவ்வளோதான். அதை தாண்டி வேலை பார்க்குறேன். ஸோ ஃபீஸ் கட்டுறதுக்காக கொஞ்சம் பணம் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன், தெரிஞ்சவங்க மூலமாக பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் எதிர்பார்த்த விதத்தில் நூற்றில் பத்து பங்கு பத்து மடங்கு கூட எனக்கு கலெக்ஷன் ஆகலை. ஸோ நேற்று யாராவது எழுபத்தஞ்சில் வின்னிங் வாங்கியிருந்தாலும் உதவி பண்ணுங்கள். Eight nine three nine one five nine eight zero nine இந்த நம்பருக்கு. அப்படி இல்லை நிறைய பேர்லாம் கமெண்ட் போடுறீங்களா, நீங்கள் வின்னிங் கொடுத்துட்டிங்கன்னா காசு கேட்குறீங்க, அது பண்ணுறீங்க இது பண்ணுறீங்க. ஸோ அப்படியெல்லாம் வேணாம். ஸோ என்னுடன் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து நான் இந்த நிறைய ட்ரிக்ஸ் வீடியோலாம் போடுறேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அதோட வில் விரிவான விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தணும், தெரிஞ்சுக்கணும். ஒரு ஃபாலோஅப் நம்பர்னால் எப்படி எடுக்கணும், ஒரு ட்ரிக் வந்து எப்படி உருவாகுது, பவர் நம்பர்னால் என்ன, டபுள்ஸ் வந்து எந்த மாதிரி டபுள்ஸ் எந்த டேட்டில், நேற்று சொல்லியிருந்தேன், எந்த எந்த மாதிரி டபுள்ஸ் எந்த டேட்டில் வரும், ட்ரிபிள்ஸ் எந்த டேட்டில் வரும், எந்த மாதத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக ட்ரிபிள்ஸ் வரும், பவர் டபுள்ஸ் எப்படி யூஸ் பண்ணுவாங்க, பவர் டபுள்ஸ் வந்தால் இடையில எந்த நம்பரை சொருகுவாங்க, இல்லை ஒரு நம்பரை வச்சு வரிசை அடுக்கு எண், ஏற்கனவே அடுக்கு எண் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். நிறைய வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். பவர் டபுள்ஸ் சொல்லியிருக்கேன், பவர் எண்கள் சொல்லியிருக்கேன், இணை எண்கள் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இணை எண்கள் கூட எந்தெந்த எண்கள்லாம் வந்து ஆட் ஆகும், காருண்யாக்கும் காருண்யா ப்ளஸ்ஸுக்கும் எந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸில் வந்து கணிப்பு நடந்துகிட்ருக்கு, Akshaya, Winwin, Srisakthi, fifty fifty, Karunya plus, Nirmal, Karunya இந்த கம்பெனிக்கு என்ன ஒத்துமை இருக்குது, எந்த கம்பெனியில் இந்த ரிசல்ட் கொடுத்தா அடுத்தது அந்த கம்பெனியில் அந்த ரிசல்ட் மாதிரி பேஸில் வரும், நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற விஷயம்லாம் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிருங்க. ஓகேங்களா? நான் வந்து ஒரு உழைக்கிறேன், ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லித்தரேன், டீச்சிங் லேர்னிங் மாதிரி. அதுக்கு உண்டான ஃபீஸ் வந்து ரூபாய் ஐநூறு. அந்த ஐநூறுரூபாய் கட்டிட்டு நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் ஐநூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பீங்க. இப்போ வந்து குரூ வாட்ஸ்அப் குரூப்லன்னு பார்த்தா செவன்ட்டி ஃபைவ் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக தனியாக கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொன்ன அந்த ஜிபேக்கோ ஃபோன்பேக்கோ ரூபாய் ஐநூறுரூவா அமுச்சு விட்டுட்டு நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இதை தாண்டி இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சி தான் இந்த விஷயத்தை பற்றி பேசினேன்.
ஸோ இந்த பேட்டர்னில், பர்டிகுலர் பேட்டர்னில் நான் சொன்னது, அதாவது இதை பாருங்கள், ஃபோர் செவன் ஃபைவ் இன்ட்டு கீழே கொடுத்துருக்கேன். நேற்று ரிசல்ட் வந்து டபுள் செவன் ஃபைவ். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஏரியாவை நான் போட்டுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். ஓகேங்களா? இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இது வந்து நேற்று கூட சொல்லியிருப்பேன், இதை வந்து தினமும் சொல்கிறேன். ஸோ இது போல் பல விஷயங்கள் தான் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உரையாடல்களாக போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் இணையணும்னு நினச்சிங்கன்னா eight nine three nine one five nine eight zero nine இந்த நம்பருக்கு ஃபீஸ், மந்த்லி ஃபீஸாக ரூபாய் ஐநூறு அமுச்சிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இது கம்பல்ஷன் கிடையாது. அடிஷ்னலாக வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், நான் நஷ்டமாயிட்டே இருக்கேன் ப்ரோ, எனக்கு ரொம்ப நஷ்டத்துலேயே போகுது, நான் நஷ்டம் இல்லாமல், அதாவது நான் வின்னிங் தரேன்னு சொல்லிட்டு சொல்ல, நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க, வின்னிங் தருவேன், குரூப்புக்கு வந்து இணைஞ்சிட்டா வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல. நான் ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து எப்படி ப்ளே பண்ணுறதுனே தெரில, ரொம்ப நஷ்டம் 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 நஷ்டமாயிட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கான ஆலோசனைகள் அதில் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, எந் எவ்வளோ அமௌண்ட்டு ப்ளே பண்ணுவீங்க, எந்த மாதிரி பண்ணுவீங்க, அதை எவ்வளோ குறைச்சிக்கணும், எப்படி வந்து லாபத்தை ஈடணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சில ஆலோசனைகள் தான் அதில் கிடைக்கும். அதெல்லாம் நல்ல ட்ரிக்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த ட்ரிக்ஸை வந்து ஈச் அண்ட் எவ்ரி வீக்ஸ் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா வீக்கெண்டில் ஏதாவது ஒரு வீக்கெண்டில் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவீங்க, இல்லை வீக் வீக் பிகினிங்லேயே அச்சீவ் பண்ணுவீங்க. So achievement is almost impossible. அதாவது உங்களை உங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த அச்சீவ்மெண்ட். ஆனால் அச்சீவ்மெண்ட் அச்சீவ்மெண்ட் சொல்லிகிட்டே இருந்தால் போதாது, அச்சீவ்மெண்ட்டை எப்படி பண்ண போகிறீங்க, இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். நல்லா யோசிச்சு பாருங்கள். அப்படியே உங்களோட ரைட் ஹேண்ட் எடுத்து உங்களோட செஸ்ட்டு மேலே வச்சு மனசார யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் நம்ம என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம், லாட்ரிக்கு பணம் இழந்துருக்கோமா இல்லை அதில் ஈடு எடுத்திருக்கோமா, யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் தங்களோட அறிவின்மையால், அதாவது நிறைய யோசிப்பீங்க, அப்புறம் கிட்ட போகும்போது யாரோ ஒருத்தவங்க சொல்லி உங்களை குழப்பி விட்ருவாங்க. ஸோ மாறிடுவீங்க, உங்களுக்கான ஒரு நம்பர் வரும், அதை நீங்கள் விட்டுடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சிந்தனை வந்து ஒரு கெஸ்ஸிங் மேலேயே வச்சு ஒரு பார்ட் டைமாக இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி அந்த பத்து நிமிஷத்தில் இதுக்காக நம்ம வேலை பார்க்கணும், இதுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிடுங்க. அதை தாண்டி அவன்கிட்டயும் நம்ம போயிட்டா ஒரு நல்ல கணிப்பு, நல்ல ஒரு வின்னிங் நம்பர் கொடுத்துருவான். நிறைய பேர் விளம்பரம்லாம் போடுறாங்க, நிறைய பேர் after winning two thousand share, winning நம்பரே இருக்குது, ரெடி டு இது Kerala lottery manager I D card வச்சு அந்த மாதிரி நிறைய போலியாக வீடியோ போடுறவங்கள நம்பி ஏமாறாதீங்க. ஸோ அந்த மாதிரி ஏமாறக்கூடிய பணங்கள்லாம் எங்கே போகணும், நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுங்க. அதுக்கு நம்மளுக்கு மனசு வர மாட்டேங்குது. நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, நல்லது சர்வீஸ், சோஷியல் சர்வீஸ் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சது உதவிகள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பண்ணுங்கள். படிக்காத பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகம் அந்த மாதிரிலாம் வாங்கித்தாங்க.
ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க சாலை ஓரம்லாம் வசிக்கிறாங்க, அந்த குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் படிக்குது, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட்டு பள்ளியில் படிக்குது அப்படின்னா அந்த பசங்களுக்கு உதவி பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுமோ உதவி பண்ணுங்கள். ஒரு யூனிஃபார்மோ, யூனிஃபார்ம்ன்றது எல்லாருக்கும் வந்து பொதுவான விஷயம், எல்லாருக்கும் ஸ்கூலில் கொடுத்துட்றாங்க. அடிஷ்னலாக என்ன உதவி பண்ணுவோம் பண்ணுங்கள். அதை விட்டு தேவையில்லாமல் ஏதாவது ஏஜென்ட்டுகள்லாம் போயிட்டு ஏமாறுறதை விட இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். சரிங்களா? செவன் செவன் ஃபைவ் எப்படியோ பார்த்தா டபுள் போர்டு ஹிட் ஆகிருக்கும். அப்போ அதில் ஒரு ஃபோர் செவன் ஃபைவ் கொடுத்துருப்பேன். அப்போ வந்து அதுக்கு முந்தின நாள் ரிசல்ட் வந்து செவன் செவன் ஃபைவ், அதுக்கு முந்தின நாள் ரிசல்ட்டு ஒன் ஜீரோ ஒன். ஏதாவது ஒரு போர்டு எடுங்க அப்படின்னேன். இப்போ ஒன்று இருக்க போர்டை பாருங்களேன், செவனுன்னு இருக்கும். ஓகேங்களா? ஒன்று இருக்க போர்டு செவனுன்னு இருக்கும். ஜீரோ இருக்க போர்டை பாருங்களேன், இந்த இங்கே ஜீரோன்னு இருக்குது, இது ஜீரோ செவனுன்னு இருக்கும். அப்போ நீங்கள் இந்த ஒரு மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? அப்போது ஒன்றுக்கு செவனு, ஜீரோக்கு செவனு, அப்போது டபுள் செவன் அங்கேயே வந்துடுச்சு, டபுள் செவன் வந்துடுச்சு. ஸோ டபுள் செவன் போதும். அப்போ டபுள் செவன் வந்தால் ஓகே. அங்கே வந்து ஒன்றுக்கு ஜீரோ டபுள் செவன் வருது. இவர் வந்து ஒரு டபுள் செ ஃபோர் செவன் ஃபைவ் கொடுத்துருக்காரு. இன்னும் மாற்றணும் அப்படின்னு பார்த்தா மாற்றினா டபுள் செவன் ஃபைவ். இதை தான் வந்து நான் சுயமாக சிந்திக்கிறது அப்படின்னு சொன்னேன். சில விஷயங்கள்லாம் பார்க்கணும், ஸ்கிப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னோமே, அந்த ஸ்கிப் பண்ணாததுக்கு இதுதானா கிடச்சிது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம ஒரு வின்னிங்கை வந்து எடுக்கணும். சரிங்களா? நான் அதெல்லாம் சொல்கிறேன். நேற்று வந்து கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் சில பேர் வந்து கொஞ்சம் தாறுமாறாக பேசியிருந்தாங்க. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் தான் சொல்லிட்டேனே ஆரம்பத்தில், நான் என் கஷ்டத்தை சொல்லிட்டேன், ஓப்பனாக உண்மையாக சொல்லிட்டேன். நான் வந்து பசங்களுக்கு எப்படப்பட்டாவது கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி யார்கிட்ட அது கேட்டாது என் என் பசங்களுக்கான ஃபீஸை கட்டிடணும் அப்படின்ட்டு. ஸோ மனிதாபிமானமாக உதவி பண்ணணும் அப்படின்னு எண்ணம் இருந்தால் நேற்று டபுள் செவன் ஃபைவ்ல செவன் ஃபைவும் செவனும் யாராவது வாங்கியிருந்தால் உதவி பண்ணி கொடுங்க. ஆல்ரெடி வந்து நான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் சொல்லிட்டேன். ஸோ உங்களால் தான் வந்து எனக்கு ப பலன் கிடைக்கணும், என்னால் உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்றத மெயினில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்க. அதை தவிர்த்துட்டு கால் பண்ணி கெஸ்ஸிங் நம்பரோ இல்லை வின்னிங் நம்பரோ கேட்டால் கிடைக்காது. ஏன்னா தனித்தனி நபருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு நம்பரை கொடுக்குற அளவுக்கு ஏமாத்துக்காரன் நான் கிடையாது. அதையும் தெளிவாக சொல்லிட்டேன். நாலு விதத்தில் சம்பாதிக்கலாம் அப்படின்னா நான் இப்போ உரிமையாக உங்ககிட்டலாம் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபாலோவர்ஸு, அதனால் உரிமையாக உங்ககிட்ட வந்து ஒரு முறையீடு வந்து உதவி கேட்குறேன். ஏமாற்றணுன்ற வழி தெரிஞ்சவன் வந்து ஏமாற்றலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு எண்ணம், அதான் ஆல்ரெடி ரெண்டு நாள் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம சோஷியல் சர்வீஸாக நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கும் போதே நம்மளுக்கு பல கஷ்டங்கள் வந்து கடவுள் வந்து நம்மளை சோதிக்கிறதுக்காக கொடுக்குறாரு. இன்னும் நம்ம கெட்டதெல்லாம் பண்ணோம், அடுத்தவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறோம், அடுத்தவங்க பாவத்தில் கொட்டிக்கிறோம். இப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு நம்பர் கொடுத்து வராமல் போயிடுச்சுன்னா அவர் அங்கேருந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து சபிப்பார், சாபனை கொடுப்பார். எப்படி ஏமாற்றிட்டான் பாவி அயோக்கியன் அந்த மாதிரின்ற பேர்லாம் வந்து நம்ம தாங்கிக்கிறோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களை அது பாதிக்கும். அதனால் நம்ம இப்படி தான் வாழணும், இப்படி தான் செத்தோம் அப்படின்ற மாதிரி நம்ம செத்துடணும். நல்லா வாழ்கிறோமோ இல்லையோ, கெட்ட பேர் எடுக்காமல் சாகணும். அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடியது. வாழும்போது இவ்வளோ விஷயத்த நம்ம பண்ணோம், இவ்வளோ பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர்கிட்ட இது வரைக்கும் கவுண்ட் பண்ணால் நம்ம வந்து உதவி பண்ணி சாப்பாடு கொடுத்துருப்போம். ஏதோ ஏதோ ஒரு பகுதியிலலாம் யார் யாரோ என்னென்னலாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து வெளியே வருது. நம்ம பண்ணக்கூடிய விஷயம் வெளியே வராது. ஏன்னா ஒட்டு மொத்தமாக நம்ம வீடியோ பார்க்க அந்த அஞ்சு வருஷத்துலேருந்து எவ்வளோ சர்வீஸ் நம்ம பண்ணியிருப்போம், எவ்வளோ பேருக்கு சாப்பாடு, எல்லோரும் ஃபோட்டோ அனுப்பிச்சு எவ்வளோ விஷயம் நம்ம பண்ணியிருப்போம். அவ்வளோ விஷயம் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கஷ்டங்கள் வருது. அப்போது நம்ம கெட்டது பண்ணோன்னா இன்னும் எவ்வளோ வரும், உயிரோடவே இருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் கெட்டது பண்ணால். அதனால் சாகிற வரைக்கும் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கிறோமா இல்லையான்றதெல்லாம் அடுத்தது. இன்னொருத்தவங்களுக்கு உபத்திரமாகவும் இன்னொருத்தவங்களை மனது காயப்படுத்துகிற அளவுக்கு நம்ம நடந்துக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணிக்கின்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து கணிப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் கணிப்பு இருக்குது. ஸோ அதை தான் நான் இப்போ பார்க்க போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறில் மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பேட்டர்ன். ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப அருமையான pattern seven two nine four. ஓகேங்களா, நாலு number pattern seven two nine four. Down பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா one five two one five two அது த்ரீ நினைக்கிறேன். ஸோ அதோட மேட்சிங் எனக்கு கிடைக்கல. ஒன் ஃபைவ் டூ இதுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு சிங்கிள் ஷார்ட் பேட்டர்ன் தான் எடுக்க போகிறோம். ஏன்னா ஒரு நாள் இட்டுனா அடுத்த நாள் வந்து ரொம்ப பறக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஸோ வின்னிங் வாங்கின காசையும் விடக்கூடாது. அதனால் நம்ம வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணி எடுத்திருக்கக்கூடிய பேட்டர்ன் என்னது, seven two nine four seven two nine four. So இங்கே பார்த்தீங்கன்னா செவன் டூ எயிட் த்ரீ, இங்கே செவன் டூ காமன், இங்கேயும் செவன் டூ காமன். அப்போ இங்கே நைனுக்கு இங்கே எயிட்டு. தெளிவாக பொறுமையாக சொல்கிறேன், புரியாதவங்க க்ளூ நம்பர் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துங்க. Seven two common seven two common, நைனுக்கு எயிட்டு, ஃபோருக்கு த்ரீ. ஓகேங்களா, செவன் டூ காமனு. ஓகேங்களா, பொதுவாக மார்ச் மாதம் எழுபத்தி ரெண்டு பொதுவாக வருது. ஸோ எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் வந்து வந்து இந்த பக்கம் டவுனில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது முடிகிற இடத்துல, அதாவது இந்த இடத்துல பாருங்கள், ஏரோ முடிகிற இடத்துல seven two eight three, nine ஃபோருக்கு eight three. So down pattern பாருங்களேன், down pattern one five two. ஓகேங்களா, டவுனு ஒன் ஃபைவ் டூ ஒன்று அஞ்சு ரெண்டு.
ஒன்றுக்கு இங்கே ரெண்டு, அஞ்சுக்கு இங்கே நாலு, ரெண்டுக்கு இங்கே ஒன்று. ஓகேங்களா? இந்த இந்த two five one five two two four one one five two two four one seven two nine four seven two eight three இதவே வந்து நீங்கள் இன்றைக்கி கெஸ்ஸிங்காக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு கெஸ்ஸிங்காக யூஸ் பண்ணுங்கள். Seven two nine four seven two eight three one five two two four one இதை வந்து அடிஷ்னலாக ஒரு கெஸ்ஸிங்காக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நான் சொல்லலைன்னு சொல்லாதீங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். செவன் டூ நைன் ஃபோரை இன்றைக்கி ஒரு ஃபோர் டியாக எழுதுங்க. செவன் டூ எயிட் த்ரீயை ஒரு ஃபோர் டி எழுதுங்க. இங்கேயும் செவனை முன்னாடி கொடுத்து seven one five two seven two four one எழுதிங்க. ஓகேங்களா? அடிஷ்னல் தான் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், அது வந்து அடிஷ்னலாக எழுதிக்கிங்க. ஸோ நம்மளுக்கு இங்கே ஒரே ஒரு க்ளூ நம்பர் தான் கிடச்சிருக்குன்னு விதத்தில் நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆறு நம்பரும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்மளாக நினச்சிக்கிட்டு அதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்மளாக நினச்சிக்கிட்டு அந்த நம்பரை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மேலேருந்து கீழேயா, கீழேருந்து மேலேயா? கீழேருந்து மேலே போகுது. அப்போது மேலேருந்து கீழே வருது அப்படின்னும் போது செவன் ஃபைவ் செவன் ஃபோர். ஓகேங்களா? Zero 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 two one six zero two two five. இதுதான் வந்து அந்த மெயினான கணிப்பில் வருது. நான் ஸ்பேஸ் விட்டு எழுதுறேன். செவன் ஃபோர் ஜீரோ செவன், இது zero seven four zero seven six zero zero seven. அடுத்தது zero four two zero four four two. ஓகேங்களா? அப்போ நம்ம இதில் இம்பார்ட்டன்ட் பார்த்ததில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லும் போது நேற்று வந்தது அப்படியே பவரில் கிடைக்கலாம் அப்படின்றது தான். ஸோ அதனால் ஒரு நம்பரை மட்டும் இருபத்தஞ்சி அப்படின்றத யூஸ் பண்ணுங்க. இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து வந்து கொஞ்சம் அப்படி மெயினில் வைங்க, இருபத்தி அஞ்சு. ஸோ அடுத்தது நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது? டாப்பு டாப்பு வந்து டபுளில் வந்து செவன்ட்டி ஃபோர் இருக்குது, ஃபோர் செவன் இருக்குது. அதனால் செவன் ஃபோர். ஓகேங்களா? இதை வந்து மெயினில் வைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ செவன், ரெண்டு மூணு இடத்துல இருக்குது ஜீரோ செவன். ஸோ அதனால் ஜீரோ செவன். இப்போ நாலாவது பேட்டர்ன் என்ன இருக்குது? நாலாவது பேட்டர்ன் வந்து ஃபோர் செவன் ஃபோர் டூ. ஆ ஓகே. இப்போ வந்து பவரில் வந்து ஃபோர் டூ அப்படின்னு எடுங்க. இப்போ four seven seven four four செவனில் அதை வந்து ஃபோர் டூன்னு எடுக்கணும். ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு வந்து இங்கே வந்து ஒரு மூணு இடத்துல நம்மளுக்கு நாலு அப்படின்றது வருது. ஸோ அதனால் ஆல் போர்டு நேற்று வந்து வெவ்வேறு நம்பர் கொடுத்தோம். ஸோ இன்றைக்கி வேண்டாம், நான் பவரில் கூட கொடுக்கல. நாலு ஒரு சிங்கிள் ஷாட்டு, ஒரு நாலு வந்து எண்பது சதவீதம் நாலு. ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியதில் இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ பவரில் இங்கே பவரில் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து டேரெக்டாக க்ளூ நம்பர் மேட்ச் ஆகிருக்கிறதால தான் இதை வந்து ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நான் கொடுத்தேன். Clue just for clue number மட்டும் மேட்சிங், அதை பொ பொதுவாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதனால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். க்ளூ நம்பர் மட்டும் மேட்சிங்காக இருக்கிறதால தான் நான் டபுள் டூ ஃபைவ் கொடுத்தேன். ஸோ அதனால் ஸ்பெசிஃபிக்காக நாலு வர ஏரியாலாம் வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக ட்ரை பண்ணுங்கள். நாலு நாலு அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஏழு நாலு. ஸோ அடிஷ்னலாக ஆட் பண்ணணுன்னா அஞ்சு நாலு ஆட் பண்ணுங்கள், அவ்வளோதான். இதில் மொத்தமே அஞ்சு நம்பர் தான், ஒரு நம்பர் தான் திருப்பி கொடுத்துருக்கேன். எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு. அடுத்த நம்பர் வந்து ஒரு நம்பர் பவர் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு. ஸோ ஏழை பவர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி மூணு நம்பர் தான் நம்மளுக்கு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தது. இருபத்தஞ்சி ஜீரோ ஏழு ஐம்பத்தி நாலு. இந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழுலாம் வந்து பவர்ஃபுல்லாக நான் கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? நல்ல கணிப்பு. ஸோ கமெண்ட் செக்ஷனில் தாறுமாறாக கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஒரு உதவின்னு கேட்குறோம், பத்து பேர்கிட்ட பதில் சொல்லி தான் ஆகணும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் பசங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், இப்படிலாம் பண்ணியும் நம்மளுக்கு வந்து மனதார வந்து நான் நினைப்பேன், என் பசங்களை வந்து நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் அப்படின்னுட்டு. ஸோ உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். ஸோ அதை விட்டு தவறான கமெண்ட்ஸ் பண்ணி காயப்படுத்திடாதீங்க. ஏதோ இப்போ தான் ஒரு ட்ரெண்டிங்காக வந்து வீடியோ வந்து கொஞ்சம் ரெகுலராக போட்டுக்கிட்டு வரேன். ஸோ அதையும் காயப்படுத்தி ஸ்டாப் பண்ணிடாதீங்க. நன்றி நன்றி நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.